Hi hello welcome to stylishmuthuofficial. நான் தான் உங்கள் அபி பேசுகிறேன். காலையிலே வந்து ஏர்லி 6:15க்கே அவங்க அப்பா ரிஷி எழுப்பிவிட்டு ரிஷிக்கு வந்துட்டு அவன் கிளம்ப மாட்டேன், எந்திரிக்கவே மாட்டேன்னு ரொம்ப அழுக, ரொம்ப சேட்டை பண்ணிட்டான் அன்றைக்கி. அப்புறமா அவங்க அப்பா எழுந்திரிச்சி காலைல அவனுக்கு ப்ரஷ் பண்ணி விட்டு குளிக்க வச்சு அவனை வந்து ஒரு ஒன்றும் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து அவனை குளிக்கிறதுக்கும் அழுதுட்டு ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தான். இன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தானா. ஸோ அதனால் அவங்க அப்பா என்ன பண்ணிட்டாங்க, எப்படியோ அவனை ரெடி பண்ணி அவனை கிளப்புறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிட்டாங்க. நான் வந்து குக்கிங் ஒர்க் நான் பார்த்துக்கிட்டேன். ஸோ ரிஷி வந்து அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க தான் இன்றைக்கி பார்த்துக்கிட்டாங்க. ஸோ பார்த்துக்கிட்ட போது அவன் என்ன பண்ணாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அவனுக்கு சந்தன குங்குமம் வச்சாங்க. வைக்கும்போது அவன் என்ன பண்ணிட்டான், அந்த மூஞ்சை வந்து ஒரு மாதிரி இப்படி இப்படி ஆட்டிக்கிட்டே இது பண்ணிக்கிட்டே இருந்தான். ஸோ ஒழுங்காக காமிக்கல. அப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு டைம் வச்சாங்க. வச்சுட்டு அழிச்சிட்டு என்னத்த சொல்கிறது, இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பொட்டு வைக்க விட மாட்றான் அவங்க அப்பாவை. வச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, திரும்ப அவனுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ் மாற்றினாங்க. வேறு ட்ரெஸ் போட்டு விடும்போது ட்ரெஸ் மாற்ற மாட்டேன்னு கொஞ்சம் சேட்டை பண்ணான். அப்புறம் ட்ரெஸ் எப்படியோ சமாளித்து போட்டு விட்டாச்சு. ட்ரெஸ்ஸு போட்டு விட்டுட்டு அவனை அப்புறம் எல்லா அவனுக்கு வேண்டிய திங்ஸ் எல்லாத்தையும் அவன் பேக்கில் எல்லாத்தையும் கரெக்டாக அவர் வச்சு எல்லாம் பேக்கப் பண்ணிவிட்டு அவனை ரெடி பண்ணி அவனை அழகாக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க அப்பா தான் அவனை இது எல்லாமே பண்ணது. மேக்கப் எல்லாமே ஓவரால் அவங்க அப்பா எல்லாமே அவனுக்கு தலையிலேருந்து இந்த ஃபோட்டோ எல்லாம் எடுக்குதுன்னு சொல்லிட்டு அவனை நல்லா மேக்கப் பண்ணி விட்டு அதுக்கப்புறமா வந்து அவனை கூட்டு போய் வெளியே நிற்க வச்சு அவனை 2-3 ஃபோட்டோ எடுக்க வச்சோம். எடுக்கிறதுக்குள்ளேயே அவன் ஆட்டிக்கிட்டே இருந்தான். ஒரு இடத்துல ஸ்டெடியாகவே நிற்கல. கை காலை ஆட்டிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டே இருந்தானா. கொஞ்சம் ஃபோட்டோ எடுக்கும்போது ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டு அப்படியே நின்றுட்டு இருந்தான். ஒழுங்காக நிற்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நின்னான். கரெக்டாக வந்து இங்கேருந்து கிளம்புறோம். கிளம்பும் போது நல்லா சமத்தாக சேட்டை பண்ணாமல் நல்ல பிள்ளையா அழகாக வந்து வந்துட்டு இருந்தான். வந்துட்டு போயிட்டு இருந்தான். நிக்ஷித் தான் ரொம்ப அழுதுட்டான். இப்போ கிளம்பும் போது அவன் வந்து அழுக ஆரம்பிச்சிட்டானா. இவனை வந்து சமாளித்து ரெடி பண்ணியாச்சு எப்படியோ ஸ்கூலுக்கு. இங்கேருந்து போகும்போது சார் அழகாக ஸ்மைலிங்கோடு வந்தார். ஸ்கூலுக்கிட்ட அப்படியே ஸ்கூலுக்கிட்ட வந்து இறங்குனதும் ஒரே அழுகை, ரொம்ப சேட்டை பண்ணிட்டான். அப்புறம் அவருக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே வந்துட்டு அவர் போய் விட போனாங்க. ஸ்கூலுக்குள்ளே விட போகும்போதே ஒரே அழுகை, ரொம்ப அழுகையோடு தான் கிளாஸ்க்குள்ளே போனான். அவங்க அப்பாவுக்கு ரிட்டன் விடுறதுக்கு வந்து வரவே மனசு இல்லை, ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தார். Okay bye.